என்னதான் எல்லா பேமெண்ட் ப்ராசஸையும் டிஜிட்டைஸ் பண்ணி டிரான்ஸ்பரண்டா பண்ணி அந்த மாதிரி ஒன்று இருந்தாலும் இன்னுமே நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லையும் மார்க்கெட்லையும் இன்வெஸ்ட் பண்ணும்போது ஃப்ராட்ஸ் எல்லாம் நடக்க தான் செய்யுது. ஸோ இதெல்லாம் மானிட்டர் பண்றதுக்காக தான் செபி இருக்காங்க. நிறைய கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க, நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே இருக்கு. ஆனா அது எல்லாத்தையுமே தாண்டியும் ஃப்ராட்ஸ் நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ அதுக்காக தான் இப்ப செபி வந்து ரெண்டு புது டூல்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ ஒரு இன்வெஸ்டரா நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லயோ இல்ல மார்க்கெட்லயோ இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒரு இன்டர்மீடியரிக்கோ ஒரு புரோக்கருக்கோ நம்ம பேமெண்ட் பண்றோம் அப்படின்னா அந்த பேமெண்ட் வெரிஃபைடான அக்கௌண்ட்டுக்கு தான் போதா, அந்த இன்டர்மீடியரி ஒரு வெரிஃபைடான பர்சன் தானா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு டூல் ஒன்னு இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு டூல் என்னென்னு பாக்குறோம்னா, நம்பர் 1 வேலிட் upi handles அப்படின்னு ஒரு டூலும், ரெண்டாவதா செபி செக் அப்படிங்கிற இன்னொரு டூலும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் இந்த வேலிட் upi handle அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, செபி கிட்ட ரெஜிஸ்டர் பண்ண எந்த ஒரு புரோக்கர் ஆகட்டும் இல்ல எந்த ஒரு இன்டர்மீடியரி ஆகட்டும் அவங்க கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஃபார்மேட்ல தான் அவங்களோட upi ஹேண்டில வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஃபார்மேட் எப்படி இருக்கணும் அப்படின்னு செபி பிரிஸ்கிரைப் பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஏபிசி அப்படின்னு ஒரு இன்டர்மீடியரியோட நேம் எடுத்துக்கலாம். ஸோ ஏபிசி அப்படின்றது அவருடைய பேர் அப்படின்னா அந்த அவங்களுடைய upi ஹேண்டில்ன்றது எந்த ஃபார்மேட்ல இருக்கணும் அப்படின்னா, ஸோ இப்போ ஒரு புரோக்கர் இருக்காரு, செபி கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணி இருக்காரு அப்படின்னா அவருடைய upi ஹேண்டில் எப்படி அந்த நேம் ஃபார்மேட் என்னவா இருக்கணும் அப்படின்னா abc.brk, ஒரு புரோக்கர்ன்ற ஸ்பெசிஃபை பண்றதுக்கு .brk @valid அப்படின்னு போட்டு ICICI அப்படின்ற மாதிரி அவரோட யூசர் நேம் இருக்கணும். இப்போ அதே மாதிரி ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படின்னா abc.mf@validhdfc அந்த மாதிரி அவங்களோட யூசர் நேம் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி யூசர் நேம் ஃபார்மேட் இருந்ததாலே இவங்களாம் ரெஜிஸ்டர் ஆன பீப்புள், இவங்களாம் லெஜிட்டிமேட்டான பீப்புள் அப்படின்னு நினைச்சுக்கலாமா அப்படின்னா அதுவும் கிடையாது. ஸோ இதுல இன்னும் ஒரு லெவல் ஆஃப் எக்ஸ்ட்ரா செக்யூரிட்டியும் கொடுக்குறாங்க. ஸோ என்னன்னா ஒரு கிரீன் கலர் ட்ரையாங்கிள்குள்ள ஒரு தம்ஸ் அப் சிம்பிள் போட்டு இருக்கும். இப்போ நம்ம இன்ஸ்டாகிராம்லாம் பாத்தீங்கன்னா அந்த வெரிஃபைட் அக்கௌண்ட்டுக்குலாம் ப்ளூ டிக் அப்படிங்கிறது ஒன்று கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த வெரிஃபைடான இந்த இன்டர்மீடியரிஸ்க்கெல்லாம் வந்துட்டு இந்த ஒரு சிம்பிள் ஒன்று கொடுக்குறாங்க. ஸோ நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணும்போது இந்த green triangle thumbs up symbol வருது அப்படின்னா இது ஒரு லெஜிட்டிமேட்டான டிரான்சாக்ஷன், ஸோ ஆத்தென்டிசிட்டியான பீப்புளுக்கு தான் இந்த அக்கௌண்ட் போயிருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த ரெண்டாவது டூல் என்ன அப்படின்னா செபி செக் அப்படிங்கிற ஒரு போர்ட்டலையும் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம பேமெண்ட் பண்றதுக்கு முன்னாடியே இந்த அக்கௌண்ட், ஸோ இந்த பேங்க் அக்கௌண்டா இருக்கட்டும் இல்ல இந்த upi ஹேண்டிலா இருக்கட்டும், இது வந்து அந்த லெஜிட்டிமேட்டான பர்சனோட தானா, அவர் வந்து அந்த செபி ரெஜிஸ்டர்ட் இன்டர்மீடியரி தானா, அவர் ஒரு சரியான புரோக்கர் தானா, இல்ல நம்ம வேற ஏதாவது ஒரு ஃபேக் அக்கௌண்ட்டுக்கு பணம் அனுப்புறோமா அப்படிங்கறத நம்ம பேமெண்ட் பண்றதுக்கு முன்னாடியே செக் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த செபி செக் அப்படிங்கிற டூலை வந்துட்டு பல இடங்கள்ல ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ செபியோடைய போர்ட்டல்லையே ப்ரொவைட் பண்றாங்க. அப்படி இல்லைன்னா செபியோடைய சர்வீசஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கிறதுக்காக அப்ளிகேஷன் ஒன்று இருக்கு இல்லையா, சார்த்தி ஆப் அப்படின்னு ஒன்று இருக்கு. ஸோ அந்த ஆப்லயும் இந்த செக் டூலை பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா செபி செக் பிளாட்ஃபார்ம் அப்படின்னே ஒரு தனி போர்ட்டலும் வச்சிருக்காங்க, அதுலயும் ஸ்ட்ரைட்டா போயிட்டு நம்மளால செக் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த போர்ட்டலுக்குள்ளார போயிட்டு அந்த இன்டர்மீடியரியோ இல்ல அந்த புரோக்கருக்கு உண்டான இந்த QR கோடையோ நம்ம போட முடியும். இல்லைன்னா அவங்களோட upi ஹேண்டில என்டர் பண்ண முடியும். இல்லைன்னா பேங்க் டீடைல்ஸை நம்ம மேனுவலா என்டர் பண்ணி இவங்க ஒரு ரெஜிஸ்டர்ட் பர்சன் தானா, இவர் ஒரு லெஜிட்டிமேட்டான பர்சன் தானா அப்படிங்கிறத நம்மளால பேமெண்ட் பண்றதுக்கு முன்னாடியே செக் பண்ணிக்க முடியும். ஸோ நம்ம நார்மலா பேமெண்ட் பண்ற மாதிரி தான் upi ஆகட்டும் இல்ல IMPSஓ இல்ல நெஃப்ட், RTGS, நம்ம எந்த விதமான பேமெண்ட் மெத்தட் நம்ம சூஸ் பண்றோமோ அதுலயே நம்ம பே பண்ணிக்கலாம். ஆனா இந்த ஒரு எக்ஸ்ட்ரா லெவல் ஆஃப் செக்யூரிட்டியை மட்டும் செபி வந்துட்டு என்ஷூர் பண்ணிருக்காங்க.
ஸோ இந்த மாதிரி மெத்தட்ஸை நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் கடந்த ஜூன் மாசத்துல தான் வந்திருந்தது. ஸோ அப்போல இருந்து ஒர்க் பண்ணி இப்போ ஃபைனலி அந்த டூல்ஸை ரோல் அவுட்டும் பண்ணிருக்காங்க. ஸோ நீங்க ஒரு பேமெண்ட் பண்றீங்க அப்படின்னா இந்த டூல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு அது எப்படி ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறத கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ இன்னைக்கு இந்த டிஜிட்டல் உலகத்துல இந்த சைபர் ஃப்ராட்ல இருந்து ஸ்கேம்ல இருந்து இது எல்லாமே நடந்துட்டு இருக்கும்போது ஒரு செக்யூரிட்டி மார்க்கெட்ல நம்மளுடைய காசு போடுறோம் அப்படின்னா அந்த ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி அப்படிங்கிறது நம்ம ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி டூல்ஸ் எல்லாம் கண்டிப்பா யூஸ் பண்ணி நம்மளுடைய செக்யூரிட்டியை என்ஷூர் பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமை தான். ஸோ கண்டிப்பா யூஸ் பண்ணி பார்த்துட்டு அது ஒர்க் பண்ணுதா அப்படிங்கிற ஒரு ஃபீட்பேக்கை கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.